ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, நேற்று ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள்.
உள்ள போயிடுச்சு சார். பச்சை குழந்தை சார். சார் பண்ணலாம். எட்டாவது பதிமூணு வயசு பொண்ணை இருபத்தஞ்சு வயசு பையன் கூப்பிட்றான். எதுக்கு சார் கூப்பிட்டுருப்பான் சொல்லுங்க சார். கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது. ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஒண்ணுமே ஆக்ஷன் எடுக்கல. இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாதான் சார் நாங்கள் பாடியை வாங்கிட்டு போவோம் சார். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். விஜய் சார், நீங்க தான் இதுக்கு நியாயத்தை வாழணும். அந்த குண சாரனால தான் வந்தது. அவனை இம்மிடியட்டா கட்சியிலேருந்து தூக்குங்க சார். உங்க இப்போ இன்னும் உங்க கட்சி இன்னும் அது இன்னும் ஒரு தீவிரமா ஆகல. அதுக்கு முன்னாடியே இப்படின்னா எப்படி சார்? நீங்க அவனை எடுங்க சார். உள்ள போயிடுச்சு சார்.
வாங்க, நம்ம T.V.K தலைவர் ஜோசப் விஜய் என்ன பேசுகிறாரு பார்க்கலாம்.
வந்து மகளிர் தினம். Tamil Nadu முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்க அத்தனை பேருக்கும் இந்த தினத்துல வாழ்த்து சொல்லாம இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
எல்லாமே அரசியல்.
சந்தோஷம் தானே? பாதுகாப்பா இருந்தா தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியா இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது.
<laughs> பார்த்தீங்களா?
எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனா அவங்க எப்படி நம்மள ஏமாத்துவாங்கன்னு இப்பதானே தெரியுது.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது தான் சரி. டிஎம்கே ஆட்சியில் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இந்த குற்றத்தை செஞ்சவங்க யார்?
விஜய் சார், நீ அவனை இம்மிடியட்டா கட்சியிலேருந்து தூக்குங்க சார். உங்க இப்போ இன்னும் உங்க கட்சி இன்னும் அது இன்னும் ஒரு தீவிரமா ஆகல. அதுக்கு முன்னாடியே இப்படின்னா எப்படி சார்? நீங்க அவனை எடுங்க சார்.